நீங்கள் ஜோசியம் சொல்கிறதுல எது உங்களுக்கு சிரமமான விஷயமா இருக்குது? எதை பற்றி சொல்கிறது சிரமமாக இருக்குது?
சிரமமான விஷயம் இருக்க தான் செய்யும். சில சில எல்லா உத்தியோகத்திலும் சில இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமானதெல்லாம் கூட இருக்கும். அதில் சிரமமானதுன்னு ஒன்று இருக்கும். இன்னொன்று அதை விட தர்ம சங்கடமானதெல்லாம் சிலது இருக்கும். இப்போது ஒரு ஜோசியத்தில் ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க அப்படின்னா அதில் வந்து 3 டைப் இருக்கும். ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ், இன்னொன்று வந்து கலந்தது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருமண ஸ்தானம்னு சொல்கிறோம், 7ஆம் இடம்னு சொல்கிறோம். ஒரு லக்னத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுங்களேன். இப்போ மிதுன லக்னம் இருக்குது. இந்த மிதுன லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் 7ல ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார் அப்படின்னா, அதாவது 7ஆம் அதிபதி 7ல ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார், சுபகிரகம் வேறு குரு பகவான். அதனால் இது ரொம்ப பாசிட்டிவ், திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும்னு சொல்லிடலாம். இப்போ அதுவே வந்து குருவுக்கு பதில் அதே மிதுன லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியான சனி பகவான் வந்து 7ல் இருக்கிறார் அப்படின்னா, அல்லது 7ஆம் அதிபதியான குரு பகவான் 8ல் போய் நீச்சமாயிட்டார் அப்படின்னாலும் ரெண்டு விதம், 8 7ல் வந்தாலும் சரி, 7 8ல் வந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, ரெண்டுமே சேர்ந்து இருந்தாலும் சரி, 8ஆம் இடம் 7லையும் 7ஆம் இடம் 8லையும் சேர்ந்து இருந்தால் இப்படி இருந்தாலும் பரிவர்த்தனை ஆகிட்டு இது அங்கேயும் அது இங்கேயும் அப்படி இருந்தாலும் அப்போ நம்ம தெளிவாக சொல்லிடலாம், உங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கும் அல்லது இருக்கவே இருக்காது. ஆக மொத்தத்தில் கடுமையான திருமண தோஷம் அப்படின்றத தெளிவாக சொல்லிடலாம். ஸோ ஒன்று ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலும் தைரியமாக சொல்லிடலாம், மைனஸ் பாயிண்ட் இருந்தாலும் தைரியமாக சொல்லலாம். இப்போ என்னவாக இருக்கும் அப்படின்னா, 7ஆம் இடத்துல குருவும் இருப்பார் ஆட்சி பெற்று பலமாக, இந்த சனி பகவானும் அங்கே வந்து 8ஆம் அதிபதியும் 7ல் வந்து நிற்பார். இப்போ என்ன நடக்கும் அப்படின்றது தான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கும். நல்லதை சொன்னாலும் சரி, இதை சொன்னாலும் சரி, குரு சண்டால தோஷம் இருக்கும், அஷ்டமாதிபதி 7ல் ஒரு நாள் திருமண வாழ்க்கை இருக்கும், 7ல் சனி இருக்கிறதுனால கொரூரமான அரூபமான உங்களுக்கு பொருந்தாத ஒருத்தர் கணவராக அமைவார், மனைவியாக அமைவாங்கன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் குரு வச்சு சொல்லும்போது அற்புதமாக சௌமியமாக சாத்விகமான ஒரு அற்புதமான வாழ்க்கை துணை அமையும்னு சொல்லணும். இப்போ ரெண்டும் சேர்த்து சொல்லணும்னாக்கா எப்படி சொல்கிறது, என்ன இருந்தாலும் இதையும் சொல்கிறான் அதையும் சொல்கிறான்னு இருக்கும்ல. அந்த மாதிரியான இடங்களில் மட்டும்தான் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். எதை சொல்கிறது, எதை பூஸ்ட் பண்ணுறது, எப்படி சொல்கிறதுன்னு. அது அந்த ரெண்டும் கலந்து இருக்கிற இடம்தான். ஒன்று நெகட்டிவ் மட்டும் தனியாக இருந்தாலும் ஈஸியாக சொல்லிடலாம், பாசிட்டிவ் மட்டும் தனியாக இருந்தாலும் அதையும் ஈஸியாக சொல்லலாம். ரெண்டும் கலந்தும் இருக்குங்க. அப்படி கலந்து இருக்கும்போது மட்டும்தான் நம்ம சொல்கிற பலன் சொல்லும்போது ரொம்ப கவனமாக சொல்ல வேண்டியது இருக்குது, அல்லது கலந்து இருக்குதுங்கிறத பக்குவமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதுதான் ஒரு விஷயமாக இருக்குது.
சிரமம்னு கூட எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சொல்லும்போது சிரமமாக தான் இருக்கும் சொல்கிறதுக்கு. இதே மாதிரி புத்திரஸ்தானம்னாலும் அப்படி தான். 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை அதில் 1க்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்குது. அதில் 2 சுபகிரகம் இருக்குது, 2 பாவகிரகம் இருக்குன்னா நம்ம அவங்களுக்கு புத்திரபாக்கியம் இருக்குதா இல்லையா, அல்ல இருந்து இல்லையா, அல்ல இல்லாமல் இருந்து இருக்குமா, அல்லது இருந்து இறக்குமா, எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் இதை பக்குவமாக பார்த்து சொல்கிறது அந்த சூழ்நிலை தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும் ஒன்று. அப்புறமா வந்து இந்த பொருத்தம் பார்க்கும்போது அது ரொம்ப விருப்பம் இல்லாமல் இருக்கும் அந்த சொல்கிறதுக்கு, பொருத்தம் சொல்கிறதுக்கு கூட. எப்படி அப்படின்னா அறியாமையில் இருப்பாங்க மக்கள். இப்போது 10க்கு 8 பொருத்தம் 9 பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறோம், இல்லை 10க்கு 10 இருக்குது பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த 10க்கு 10 பொருத்தம் இருந்தாக்கா மட்டுமே நல்லா இருப்பாங்களா அப்படின்னாக்கா அது வரைக்கும் அதை மட்டுமே வச்சுலாம் வாழ்க்கை கிடையாது. இப்போ நான் முன்னாடி சொன்ன பாருங்க, 7ஆம் இடம் 8ல் இருக்குது, 8ஆம் இடம் 7ல் இருக்குன்ற மாதிரி 7ல் சுபகிரகமே இல்லாமல் 7ஆம் அதிபதியும் பலம் இல்லாமல் கெட்டு போய் இருந்ததுன்னா, இப்போது அதே மிதுன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான் அஷ்டமத்தில் நீச்சமாயிட்டார். அஷ்டமாதிபதி சனி பகவான் 8ல் வந்து நிற்கிறார், 7ல் வந்து நிற்கிறார். இப்போ இவங்களுக்கு 10 பொருத்தம் இருக்குது. இப்போ நான் என்ன பலன்னு சொல்லணும்? பொருத்தம் இருக்குங்க கல்யாணம் பண்ணலான்னு சொல்கிறதா, அல்லது அப்படி தான் சொல்லணும், பொருத்தம் இருக்குது கல்யாணம் பண்ணுங்க தான் சொல்லணும். ஆனால் விதியில் இருக்கிற குறைபாடை யார் எடுத்துக்கிறது? அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பொருத்தம் இருக்குதுங்க, போதுமான அளவுக்கு பொருத்தம் இருக்குது, தாராளமாக கல்யாணம் பண்ணலான்னா அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு அடுத்தது கேட்பாங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்பாங்க. இப்போ பொருத்தத்தின் அடிப்படையில் நல்லா இருக்கணும், ஆனால் ஜாதகத்தின் அடிப்படையில் நல்லாவே இல்லை. அப்போ நம்ம என்ன சொல்லுறது? அது சொன்னாலும் புரியாது மக்களுக்கு. பொருத்தம் வேற, விதி வேற. பொருத்தங்கிறது எதுக்கு உபயோகமாகனா அது ஒரு அடிப்படை தான். அடிப்படை தானே ஒழிய அடிப்படையே வாழ்க்கை ஆகிடாது. ABCD தெரியும் ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறதுனாலேயே இங்கிலீஷில் புலமை பெற்றவர் ஆகிடுவார் அவர். அதுபோல் 10 பொருத்தம் இருக்குன்னா அது முதல் விஷயந்தான் அது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு திருமண பொருத்தம், அது இந்த 10 பொருத்தத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு கலத்திர ஸ்தானம் எப்படி இருக்குது, கிரக தோஷம்னு ஒன்று இருக்குதுங்க. 5 வகையான பாவ கிரகங்கள் 2 ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு சுக்கிரனுக்கு அப்படின்னு 3 இடத்துக்கும் கவனிக்கணும். 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் பாவ கிரகங்கள் இருந்தால் அதெல்லாம் தோஷம். கண்டிப்பாக எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். அது எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு பார்க்கணும். 5க்குள்ளே இருந்ததுன்னா ஓகே, 5 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்ததுன்னா கடுமையான தோஷமாக கணக்கிடப்படும். மொத்தம் 10 பாயிண்ட் வரைக்கும் வரும், 9 பாயிண்ட் வரைக்கும் கண்டிப்பாக வரும்.
அதிகபட்சமாக இப்படிலாம் வரும். ஆக இது ஒரு ஆளுக்கு தோஷம் தான், இன்னொரு ஆளுக்கு தோஷம் இருக்கணும். கிரக தோஷம், சனி செவ்வாய் ராகு கேது இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதை தான் சேர்ந்தது தான் அந்த தோஷங்கள். ஸோ நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும், கிரக தோஷம் அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய நாகதோஷம் செவ்வாய் தோஷத்தை பார்க்கணும், தசா சந்தி இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும், அதுக்கப்புறமா தலையெழுத்து எப்படி இருக்குதுன்றதை பார்க்கணும். இவ்வளோத்தையும் பார்த்து ஒரு முடிவு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அதை நாம் சொல்லிடுவோம் ஈஸியாக, ஆனால் மக்களுக்கு புரிதல் வராது. நட்சத்திர பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குது, ஆனால் ஏன் பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறீங்க அப்படின்வாங்க. பரிகாரத்தை ஏன் செய்யணும்னு கேட்குறாங்க. இல்லைங்க தலையெழுத்து சரியில்லைங்கன்னா, அந்த தலையெழுத்து தான் 10 பொருத்தம் இருக்கேன்னு, பொருத்தம் இருந்தாலுமே வாழ்க்கை நல்லா ஆகிடும், தலையெழுத்தை சரி பண்ணிடலான்னு நினைக்கிறாங்க. பொருத்தம்ன்றது பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு ஜாடிக்கேற்ற மூடியா அப்படிங்கிறது தான். இப்போ இந்த ஜாடி இருக்குது, இந்த ஜாடிக்கு ஒரு மூடி இருக்குது, இதுக்கு இது பொருந்துமாங்கிறத சொல்கிறது தான். ஆனால் இந்த ஜாடியில் ஓட்டை இருந்ததுன்னா அதை என்ன பண்ணுறது? ஓட்டையை அடைக்காமல் ஜாடிக்கு ஏற்ற மூடியை போட்டு மூடிட்டு சரியாக இருக்கும்னாக்கா அது பயன் தராது. ஓட்டையை அடைக்கணும். ஓட்டையை அடைக்கணும்னா தோஷங்களுக்கு பரிகாரம் பண்ணால் தான், பரிகாரம் தான் பாதுகாப்பு அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கிற விஷயம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருக்கும், ஈஸியும் கிடையாது அது புரிய வைக்கிறதுக்கு. ரிட்டனில் எழுதி வேறு கொடுக்குறோம், நல்லாயிருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு எழுதி கொடுக்குறோம். ஏதாவது ஒரு தப்பு நடந்தது, ஏதாவது ஒன்றுனாக்கா நம்மளை சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து சொல்கிறது. இன்னும் சிலது இருக்குது, நம்ம நேம் போர்டு வச்சு ஆஃபீஸ் நடத்துகிறோம். ஆனால் எல்லோரும் போர்டை பார்த்துலாம் ஜோசியர்கிட்ட வந்துடுவாங்கன்னா போர்டை பார்த்துலாம் வரமாட்டாங்க. என்ன நீங்கள் அட்ராக்ஷனாக போர்டு வைக்கிறீங்களா? நகை கடை மாதிரியா வைக்கிறீங்க? நகை கடையில் வந்து ஒரு ஸ்னேகா படம் போட்டு, த்ரிஷா படம் போட்டு, நயன்தாரா படம் போட்டு, அவங்களுக்கு நிறைய நகையெல்லாம் மாட்டி போட்டு போர்டு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துப்பாங்க. சரி வந்து பார்க்கலான்னு துணி கடையை நகை கடையை வருவாங்கனாக்கா அந்த மாதிரிலாம் ஜோசியருக்கு வருவாங்கன்னா வரமாட்டாங்க. இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம்னா இப்போ ஜுவல்லரி இருக்குது, நகை விற்கிறாங்க, கடைக்கு போய் தானே வாங்குகிறோம் நம்ம. ரோட்டில் எவனாவது நகை தந்து விற்பானா? அப்படி விற்றா நம்பி வாங்குவோமா? ரோட்டில் கொண்டு வந்து நகை விற்கிறான், வாங்குவோமா? கடையில் போய் வாங்கும்போதே இது நல்ல நகையான்னு யோசிக்கிறோம். ரோட்டில் போகிறவங்ககிட்ட வரவங்ககிட்ட வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அந்த மாதிரி ஜோசியர்கிட்ட போகும்போது நம்பிக்கை ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் போர்டை பார்த்துலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்துட மாட்டாங்க. அவங்களுக்கு வரணும்னா நேரடியாக அவங்க வந்து நம்மளை புரிஞ்சிருக்கணும். எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா, எங்களை பற்றியான யூடியூப்லாம் வருது, பேட்டி எடுக்கிறாங்க, அந்த மாதிரியான டிவி யூடியூப் நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துட்டு அதில் நாம் கொடுக்குற, இதோ இப்போ நம்ம கொடுக்குறோம் பாருங்கள், இந்த மாதிரி விளக்கங்களை வச்சு இவருக்கு போதுமான அளவுக்கு ஜோதிட ஞானம் இருக்குது, ஜோதிட அறிவு இருக்குது, இவருக்கு போதுமான அளவுக்கு ஜோதிடம் தெரியும்னு நம்பினா தான் நேரில் வருவாங்க. வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க, உடனே ஃபோன் பண்ணுவாங்க.
அது அந்த பக்கம் சவுண்டு கூட கேட்கும் எங்களுக்கு. ராத்திரி 12 மணிக்கு அவங்களுக்கு தூக்கம் வராமல் வீடியோ பார்ப்பாங்க. 12 மணிக்கு நமக்கு உடனே ஃபோன் போடுவாங்க. ஆர்வத்தில் இந்த நம்பரை பார்த்துட்டு உடனே ஃபோனை போடுவாங்க. ஒரு பக்கம் டிவியை கூட ஆஃப் பண்ணாமல், அது கம்ப்ளீட் கூட பண்ணாமல் அதுக்குள்ளேயே போடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணிடுறோம், நம்ம பேச அட்ராக்ட் பண்ணிவிடுவாங்க ஜோசியருங்க. அதனால தான் வருவாங்க. இப்படி ஒரு ரகம் வராங்க இல்லையா, இப்படி வருவாங்க ஒன்று. இன்னொன்று என்னென்னா ரிஃபரலில் வருவாங்க. யாராவது நம்மக்கிட்ட பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு இன்னொரு ஆளுக்கு சொல்லுவாங்க, வாங்க நம்ம ஒருக்கிட்ட ஒரு ஆள் இருக்காருன்னு கூப்பிட்டு வருவாங்க. இல்லைன்னா நம்பர் கொடுப்பாங்க, அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வருவாங்க. இப்படி ஒரு ஆள் ரிஃபரலில் வரும். 3 விதம் தாங்க ஒரு தொழிலுக்கு ஆள் வர்றது. ஒன்று விளம்பரத்தினால வர்றது, ரெண்டாவது பழைய கஸ்டமர் வர்றது ரிஃபரல் அப்படின்னு. அது இல்லாமல் ரீட்டன் தக்க வச்சுருப்போம். 20 வருஷம் 30 வருஷமாக எங்ககிட்ட ஒரு கஸ்டமர் இருப்பாங்க. 2 தலைமுறை 3 தலைமுறையாக நாங்கள் பார்ப்போம். அது ரிட்டர்ன் பண்ண கஸ்டமர்ஸும் இருப்பாங்க. அப்புறம் அவங்க ரிஃபர் பண்ணி வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. இப்படி தாங்க இருப்பாங்க. இதில் புதுசாக வரவங்க, ரிஃபர் பண்ணி வரவங்க, அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் பார்த்து வரவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு ஜாதகத்தை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு எனக்கு எத்தனை குழந்தை இருக்குது சொல்லுங்கன்னுவாங்க. ஏன் அவங்களுக்கு பிறந்த குழந்தை அவங்களுக்கு தெரியாதா எத்தனைன்னு? சோதிக்கிறதுக்காக வருவாங்க. அது இரிட்டேட்டாக தான் இருக்கும், எத்தனை குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் 10 குழந்தை இருந்தது, 12 குழந்தை இருந்தது. இந்த காலத்தில் 10 12 குழந்தை பெற்றுக்கிறாங்களா?
ம்ஹும்.
ஏன் பெற்றுக்கிறது இல்லைன்னா, இயற்கையை விதி தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா குழந்தை பிறந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஆனால் இப்போ வந்து மதிக்கொண்டு என்ன பண்ணுறாங்க, அறிவியலை துணை கொண்டு மதிக்கொண்டு பிறக்க முடியாமல் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க, அல்லது டெம்பரவரி கட்டுப்பாடு பண்ணிக்கிறாங்க. அப்போ பிறக்கிறது இல்லை. இப்போ விதி மதின்னு 2 இருக்குது. இயற்கையாக நடக்கிறத தாங்க ஜோசியர் சொல்வார், செயற்கையான விஷயங்களெல்லாம் சொல்கிறது கிடையாது. அப்படி இருக்கும். அவங்களுக்கு இருக்கா இல்லையான்றது வந்து அந்த மாதிரி நெகட்டிவாக கேட்கக்கூடாது. ஜோசியரெல்லாம் வந்து எண்ணி துணிக கருமம்னு சொல்லுவார் திருவள்ளுவர். நீங்கள் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆளுக்கிட்ட போகலாமா வேணாமான்னு நீங்கள் முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டு தான் வரணும். வந்ததுக்கப்புறமா வந்து சோதிக்கக்கூடாது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டேன்னா நீங்கள் எனக்கு தெருமுனையில் வந்து செலவழிக்க போகிறீங்களா, இல்லை ஜோதிட ரத்னான்னு பட்டம் கொடுக்க போகிறீங்களா? ஒன்றுமே இல்லை. உங்களுடைய எக்ஸாமினேஷனை நான் எதுக்கு அட்டன் பண்ணணும்? இந்த மாதிரி வரவங்கள தான் நமக்கு, அவங்களுக்கு தான் ஜோசியம் சொல்கிறதுக்குலாம் நமக்கு பிடிக்காது, சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஆளுங்களை அவாய்ட் பண்ணுறது எப்படி, இது பண்ணுறது எப்படின்றது தான் நாகரிகமாக அவங்க மனசு நோகாமல் துரத்தி அடிக்கணும். இதுதான் எங்களுக்கு பெரிய பெரிய வேலையாக இருக்கும். குழந்தையே இல்லாதவங்க வந்து எனக்கு எத்தனை குழந்தை சொல்லுன்னுவாங்க.
சம்டைம்ஸ் நம்மளை சோதிக்கும் போது தான் நாங்கள் புத்திர தோஷம் இருக்குதுங்கன்னு சொல்லுவோம் சூசகமாக. அவங்களுக்கு புரிஞ்சிக்கலனாக்கா நம்ம வாயாலே உனக்கு பிறக்கவே பிறக்காது, இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திடுவாங்க, இரிட்டேட் பண்ணி விட்ருவாங்க. நம்ம நாக்குக்கும் ஒரு பலம் இருக்கு இல்லையா? ஜோதிடர்கள் நாக்குக்கு பலம் இருக்கும், வாக்கு பலிதம் இருக்கும் என்பதால் தான் யோகம் தோஷம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய இருக்கு இல்லைன்ற பலனை சொல்லலை. உனக்கு குழந்தை இல்லை, இருக்கவே இருக்காது, பிறக்கவே பிறக்காது சொல்லக்கூடாது. நாங்கள் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் கூட ததாசம் ஆகிடும், அப்படியே நடந்து போயிடும். அப்படி நடக்கக்கூடாது. குறையாக இருக்குது, பலமாக இல்லை, பலவீனமாக இருக்குது, தோஷமாக இருக்குது, இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் சொல்லுவோம். அதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பலப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் மொழியை சோதிக்கக்கூடாது. இது மாதிரி பண்ணும்போது தான் இரிட்டேட் ஆகிடுவாங்க. அதனால் அந்த மாதிரியான கஸ்டமர்ஸுக்கெல்லாம் பலன் சொல்கிறது தான் சிரமமாக இருக்கும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா, இயற்கைக்கு விரோதமாக சில கேள்வி கேட்பாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போது எக்ஸாம் எழுத போகிறேன், பாஸ் ஆகிடுவேனா, இன்டர்வியூக்கு போக போகிறேன், வேலை கிடைச்சிருமா, இந்த மாதிரியான கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? முடிவுகளை எதிர்பார்க்கும் கேள்விகள் அப்படி வந்து கேட்பாங்க. இப்போ இன்டர்வியூக்கு போகிறவங்க வேலை கிடைச்சிருமான்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்லணும்? கிடைக்காதுன்னு உண்மையை சொல்லிடலாமா? சொல்லிட்டா நீ போய் எழுதுவாரா? கிடைக்காதுனாலும் பரவாயில்லன்னு எழுதுறதுக்கு ரெடியாக இருப்பாங்களா? நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கங்க, ஐசியூவில் போய் படுத்துன்னு இருப்பாங்க. அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, ஜாதகம் பார்க்கணுங்க. என்னத்துக்கு பார்க்கணும்? அப்பாவை அட்மிட் பண்ணியிருக்கிறோம். சரி ஓகே. வைத்தியம் பார்க்கணுமாங்க. இப்போல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடாது, இப்போ போய் வைத்தியம் தான் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கக்கூடாது. இல்லைங்க என்ன ஆகும் அப்படின்னா, அவர் இல்லை அவர் போயிடுவார், இனிமேல் வரமாட்டாருன்னு சொல்லிடலாமா? என்னத்துக்கு அந்த இடத்துல போய் நின்று கேட்கணும்? பரிகாரம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, வேண்டிக்குங்க. எங்கேயுமே வெளியே போக முடியாது, ஹாஸ்பிட்டலில் வாசலில் உட்காந்துருக்கேன், ஐசியூ வாசலில். ஊர் ஊர் உலகத்தில் இல்லாத தெய்வத்தெல்லாம் வேண்டிக்குங்க. கடவுளே என்னை அது வந்தால் தான் நான் மொட்டை அடிக்கிறேன், உனக்கு லட்ச ரூபா போடுறேன், 600 பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன், 1000 பேருக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், குடும்பத்தோடு கூப்பிட்டு வரேன், எதையாவது சொல்லி வேண்டிக்க வேண்டியது தானே. அதுதானே ஈஸியாக இருக்கும். அதோட உள்ளே போனவர் உயிரோட வருவாரான்னு ரிசல்ட் கேட்டால் எப்படி இருக்கும்? அது கொஞ்சமாச்சும் பகுத்தறிவோடவும் புத்திசாலித்தனமாகவும் கேள்வி கேட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.